சென்னையில் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க பேர் தான் ஜெயந்தி. நம்ம ஜெயந்திக்கு வந்துட்டு திருமணமாகி கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஜெயந்திக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை மட்டும்தான். தன்னுடைய கணவர் வந்துட்டு திருமணம் பண்ண நாள்லேருந்தே குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி வேலைக்கும் சரியாக எங்கேயுமே போகாமல் தன்னுடைய மனைவிக்கும் எந்த ஒரு செலவுக்குமே பணம் கொடுக்காம தன்னுடைய குடும்ப செலவையும் பார்க்காம இருந்ததுனால நம்ம ஜெயந்தி தான் அந்த ஒரு குடும்ப செலவு குடும்பத்தை இவங்க தான் பார்த்தாகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஜெயந்தி வந்துட்டு படிச்சிருக்கிறதுனால சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கம்பெனிக்கு இன்டர்வியூ போய் அந்த இன்டர்வியூலேயும் செலக்ட் ஆகி ஒரு வேலைக்கும் நல்லபடியாக போகவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஜெயந்திக்கு அந்த ஒரு கம்பெனியில் சேல்ரி வந்துட்டு ஸ்டார்டிங் சேல்ரி 20,000மும் அதுக்கப்புறமா தன்னுடைய ஒர்க்கை பார்த்துட்டு ஒரு 6 மாதத்தில் இன்க்ரிமெண்ட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்கவும் நம்ம ஜெயந்தி வந்துட்டு அந்த ஒரு தனியார் கம்பெனிக்கு வேலைக்கு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஜெயந்தி வந்துட்டு அந்த ஒரு தனியார் கம்பெனிக்கு வேலைக்கு போனதுலேருந்து தன்னுடைய குடும்ப செலவுலாம் தன்னுடைய வருமானத்திலேயே எல்லா செலவையும் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால ஜெயந்தி வந்துட்டு தன்னுடைய குழந்தை கூட ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டும் இருந்திருக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய கணவர் வந்துட்டு எந்த ஒரு பொறுப்புமே இல்லாமல் தன்னுடைய குழந்தைய பார்த்துக்கிட்டு அடிக்கடி மதுக்கடைக்கு போயிட்டு இவங்க வந்துட்டு இப்படி பண்ணிகிட்டு இருந்ததுனால தன்னுடைய வாழ்க்கையை குறித்த கவலை மட்டும் நம்ம ஜெயந்திக்கு வந்துட்டு அப்பையிலேருந்தே இருந்துக்கிட்டு இருக்கவும் ஆரம்பிக்குது. நம்ம ஜெயந்தி வந்துட்டு தன்னுடைய கணவரை திருத்துறதுக்கு எப்படி எப்படியோ நல்லபடியாகவும் சொல்லி பார்த்துட்டாங்க, திட்டியும் பார்த்துட்டாங்க. ஆனால் நம்ம ஜெயந்தியோடைய கணவர் வந்துட்டு அதை கால் தூசிக்கு கூட மதிக்காமல் தன்னுடைய இஷ்டத்துக்கு தான் இருந்துக்கிட்டும் இருந்திருக்கிறாங்க. நம்ம ஜெயந்தி வந்துட்டு வேலைக்கு போன இடத்துல ரவி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மேனேஜரான ரவிக்கிட்ட வந்துட்டு கொஞ்சம் நெருங்கி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நம்ம ரவிக்கு வந்துட்டு திருமணமாகி டிவோர்ஸ் ஆகிட்டதுனால அவங்களும் தன்னுடைய மனைவியை வந்துட்டு இழந்துட்டு இருந்ததுனால நம்ம ரவிக்கிட்ட வந்துட்டு நம்ம ஜெயந்தி வந்துட்டு ஓப்பனாகவே தன்னுடைய குடும்ப சூழ்நிலை, குடும்ப விஷயம், குடும்ப கஷ்டத்தெல்லாம் பற்றி பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ரவியும் அவங்களுக்கு ஆறுதலாக பேசினதுனால நம்ம ஜெயந்தியும் வந்துட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சம் நெருங்கி பேசவே ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய குடும்ப கஷ்டம் எல்லாத்தையும் நம்ம ஜெயந்தி வந்துட்டு நம்ம ரவிக்கிட்ட வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சொல்லும்போது ஒன்றும் கவலைப்படாதம்மா, எல்லா சூழ்நிலையுமே மாறும், நானுமே திருமணம் பண்ணி என்னுடைய மனைவி வந்துட்டு என்னைய டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டா, நானும் இன்னைக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நம்ம உண்மையாக இருந்தோம் அப்படின்னாக்க நம்மளுடைய சூழ்நிலை வந்துட்டு மாறும் அப்படின்ட்டு நம்ம ஜெயந்திக்கு வந்துட்டு ஆறுதலையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு வழியாக நம்ம ஜெயந்தி வந்துட்டு நம்ம ரவிக்கிட்ட ரொம்பவே நெருங்கி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஏன்னா நம்ம ரவிக்கு வந்துட்டு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது அப்படிங்கிறதுனால நம்ம ரவி கூட வந்துட்டு கொஞ்சம் நல்லா பேசி அவங்களுக்கு நம்ம குடும்ப சூழ்நிலையெல்லாம் சொன்னோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு ஏதாச்சும் ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஜெயந்தி வந்துட்டு நம்ம ரவி கூட நட்பு ரீதியாக பழகிட்டு வந்திருக்கிறாங்க. நம்ம ரவியும் எந்த ஒரு விஷயம் தன்னுடைய வீட்டில் ஏதாச்சும் ஒரு விசேஷனாலும் தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி நம்ம ஜெயந்தி கிட்ட நம்ம ரவியும் நெருங்கி பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஜெயந்தியோடைய வேலை வந்துட்டு அந்த ஒரு கம்பெனியில் ரொம்பவே நல்லா பண்ணதுனால ப்ரொமோஷன் பண்ணி அசிஸ்டன்ட் மேனேஜராக தன்னுடைய கம்பெனியில் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய சம்பளமும் மாதம் வந்துட்டு 35,000க்கு மேலே நம்ம ஜெயந்திக்கு சம்பளம் கிடச்சதுனால நம்ம ஜெயந்திக்கு வந்துட்டு சந்தோஷம் தாங்கவே முடியல. தன்னுடைய மாத சம்பளத்தை வச்சு தன்னுடைய குடும்ப செலவை ரொம்பவே நேர்த்தியாக நம்ம ஜெயந்தி வந்துட்டு பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம ரவி வந்துட்டு ஒரு நாள் ஜெயந்தியை கூப்பிட்டு உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக ஒரு நாள் பேசணும் அப்படின்னு சொல்லி கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துட்டு கம்பெனி டைம்லேயே தன்னுடைய காரில் வந்துட்டு கூட்டிகிட்டு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய வீட்டுக்கு முதல் முறையாக கூட்டிகிட்டு போனப்போ தன்னுடைய வீட்டில் யாருமே கிடையாது, நம்ம ரவி மட்டும்தான் இருந்திருக்கிறாங்க. நம்ம ரவியும் ஜெயந்தியும் மனசு விட்டு தன்னுடைய வீட்டில் வந்துட்டு பேசவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை பற்றி ரெண்டு பேருமே ஷேர் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே மனசு விட்டு பேசினதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜெயந்தியும் வந்துட்டு நம்ம ரவிக்கிட்ட தொட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒரு சூழ்நிலையில் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் இருக்கவும் நம்ம ரவியும் வந்துட்டு நம்ம ஜெயந்தியை தொட்டு பேசி ஆரம்பித்து அவங்க வந்துட்டு ரொம்பவே உல்லாசமாக தன்னுடைய ரெண்டு பேர்த்துடைய ஆசையையும் தீர்த்துக்கிற மாதிரி ரெண்டு பேரும் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய ஆசை தீர நம்ம ஜெயந்தி கூட வந்துட்டு நம்ம ரவி வந்துட்டு அந்த ஒரு உறவில் ரொம்பவே சந்தோஷமாக வாழவும் ஆரம்பிக்கிறான். அன்னைக்கு ரொம்பவே சந்தோஷத்தோட அன்னைக்கு இரவு பொழுதை கழிச்சிட்டு நம்ம ஜெயந்தி வந்துட்டு லேட் நைட்டுக்கு வீட்டுக்கு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. வீட்டிலே போயிட்டு நம்ம ரவி வந்துட்டு காரில் போய் ட்ராப் பண்ணதுனால நம்ம ஜெயந்தியோடைய கணவருக்கு வந்துட்டு நம்ம ஜெயந்தி மேலே டவுட் வரவும் ஆரம்பிக்குது. நம்ம ஜெயந்தியை காலையில் எந்திரிச்சு இதை கேட்காம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெயந்தி ஆஃபீஸ்க்கு கிளம்பும்போது காலை நேரத்தில் தன்னுடைய கணவர் வந்துட்டு கேட்கவும் ஆரம்பிக்கிறாரு. நைட்டு எங்கே தான் போன, ரொம்ப லேட்டாக வீட்டுக்கு வர அப்படின்னு சொல்லி கண்டிக்கவும் ஆரம்பிக்கிறாரு. உங்களுக்கு இதுதான் வேலையா? வீட்டில் இருந்து உங்களுக்கு வேறு வேலையே கிடையாதா? நான் எங்கே போகிறேன் என்ன பண்ணுறேன்ட்டு உங்களுக்கு வந்துட்டு நோட்டம் விடுறது தான் வேலையா? நான் வந்துட்டு வேலைக்கு போய் இன்றைக்கி சம்பாரித்து வீட்டு செலவை பார்க்குறதுனால தான் நீங்கள் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இன்றைக்கி என்னைய அதிகாரம் பண்ணி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் சரியாக இருந்தால் நான் எதுக்கு வெளியில் வந்துட்டு ஒரு பக்கத்து வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்துட்டு திட்டவும் ஆரம்பிக்கிறாங்க.
தன்னுடைய கணவரும் இதுக்கப்புறமா நான் வந்துட்டு குடிக்க மாட்டேன், நீ பண்ணுறது எனக்கு என்னமோ சரின்னு படல, உன் மேலே எனக்கு அந்த ஒரு விஷயத்தில் நம்பிக்கை இருந்தாலும் நீ பண்ணுறது போகிறது வரதெல்லாம் அக்கம் பக்கத்தில் பார்க்குறவங்க என்கிட்டயே தப்பாக சொல்கிறாங்க, இது எனக்கு மனசுக்கு ரொம்பவே உறுத்தலாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஜெயந்தியோடைய வீட்டுக்காரரும் சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஜெயந்திக்கு அந்த இடத்துல சமாளிச்சுட்டு போனாலும் கம்பெனிக்கு போனதுக்கப்புறமா தன்னுடைய மனசில் இந்த ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்குது. தன்னுடைய கணவர் வந்துட்டு நம்ம மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காரு, அவரோட நம்பிக்கையை வந்துட்டு நம்ம கெடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளார புலம்பவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை எப்படியாச்சும் நம்ம முதலாளிகிட்ட கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முதலாளிகிட்ட வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரவியும் நம்ம ஜெயந்தி சொல்கிறத கேட்டுட்டு, புரியுதுமா, நீ சொல்கிறது எனக்கு புரியுது, நானும் அந்த நேரத்தில் என் மனசில் நீ வந்துட்டு பேசும்போது எனக்கும் அந்த நேரத்தில் ஒரு படபடப்பில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நான் வந்துட்டு உன் மேலே ரொம்பவே ஏக்கத்தில் இருந்ததுனால அந்த ஒரு விஷயம் நடந்துடுச்சு. இதுக்கப்புறமா நாம் வந்துட்டு திருந்தி வாழணும் அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டு உங்கள் கணவர்கிட்டயே நேரில் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரவி வந்துட்டு அடுத்த நாளே வீட்டுக்கு போய் நம்ம ஜெயந்தியோடைய கணவர்கிட்ட பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசும்போது நம்ம ஜெயந்தியும் வந்துட்டு இனிமே நான் வந்துட்டு வேலைக்கு போயிட்டு டயத்துக்கு வீட்டுக்கு வந்துடுவேன், அப்படி உங்களுக்கு இந்த வேலை வந்துட்டு பிடிக்கல அப்படின்னாக்கா நான் அந்த வேலையவே விட்டுறேன் அப்படின்னு சொல்லி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியாக நம்ம ஜெயந்தி வந்துட்டு பண்ணது தப்பு தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம ரவி கூட வந்துட்டு பழைய மாதிரியே நட்பு ரீதியாக தான் பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரவியும் தன்னுடைய மனசுக்குள்ளார எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் நம்ம ஜெயந்தி கூட வந்துட்டு நட்பு ரீதியாக பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியாக நம்ம ஜெயந்தியோடைய வீட்டுக்காரர் வந்துட்டு குடிக்காமல் ஒழுங்காக வேலைக்கு போய் குடும்பத்தில் ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கழிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தினால நம்ம ஜெயந்தி வந்துட்டு நம்மளுடைய வீட்டுக்காரர் வந்துட்டு திருந்திட்டாரு, ஆனால் நம்ம ரவி சாருடைய மனைவி கிட்ட நம்ம போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனைவி கிட்டேயும் நம்ம ஜெயந்தி வந்துட்டு போய் உக்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசி இன்னைக்கு சார் மட்டும் இல்லைன்னா என்னுடைய குடும்பம் நடுத்தெருவில் தான் நின்றுருக்கும், இன்னைக்கு என்னுடைய வீட்டுக்காரரையும் இன்னைக்கு திருத்தி என் கூட ரொம்பவே சந்தோஷமாக ரவி சார் தான் வாழ வச்சிருக்காரு, அதனால நீங்களும் வந்துட்டு ரவி சாரை புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வாழ்கிறது தான் என்னுடைய கடைசி ஆசை அப்படின்னு சொல்லி பேசி அவங்களையும் கன்வின்ஸ் பண்ணி நம்ம ரவி சார் கூட சேர்த்து வைக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியாக நம்ம ரவி சாருடைய குடும்பமும் ஜெயந்தியோட குடும்பமும் ரொம்பவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையில் வந்துட்டு இணைய ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருமே நட்பு ரீதியாக இவங்க வீட்டில் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன்னாலும் நம்ம ஜெயந்தி இல்லாமல் நடக்காது, நம்ம ஜெயந்தி வீட்டில் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன்னாலும் நம்ம ரவி சார் வீட்டை குடும்பத்தோடு கூப்பிட்டு ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்துட்டு வாழவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இந்த ஒரு வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.